Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இது கமலுக்கே தெரியாமல் பிக் பாஸ் எடுத்து காண்பித்த படம் பாடம். ஒவ்வொரு மனுஷனுமே ஒரு பாட புத்தகம். நீங்க எத்தனை அதிகமா படிக்கிறீங்களோ அத்தனை உயரம் போலாம் அப்படின்றது சான்றோருடைய கூற்று. ஒரு சிலர்கிட்ட இருந்து நல்லதையும் ஒரு சிலர்கிட்ட இருந்து கெட்டதையுமே வெளிப்படுத்தலாம். நல்லதை கத்துக்கோங்க, கெட்டதை தூரம் ஒதுக்கிருங்க. பிக் பாஸ் அப்படின்றது ஒரு சமூகத்துடைய சிறிய மாதிரி அப்படின்ற கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா அது வெறும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அப்படின்றதையும் தாண்டி மக்கள் எல்லாருக்குமே ஒரு சிறந்த பாடப்புத்தகமா இருக்கும். நம்ம சுத்தி இருக்கவங்க நம்ம முன்னாடி நம்ம பின்னாடி எப்படி பேசுறாங்க, ஒரு சூழலை நம்ம செஞ்ச காரியத்தை எப்படியெல்லாம் சுட்டி காட்டுறாங்க அப்படின்றத நமக்கு படம் பிடிச்சு காண்பிக்கிற டிஜிட்டல் பாடம் தான் இந்த பிக் பாஸ். ஸ்ரீ, சில வாய்ப்பு மறுபடி மறுபடியும் நம்ம தேடி வராது. ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே அதை நம்ம கிராப் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா பின்னர் வருந்தி கூட பயனளிக்காது. ஹாரதி, கர்மா ஒரு பூமுராங் போன்றது அப்படின்றத உலக புகழ்பெற்ற பழமொழி. நம்ம இன்னைக்கு ஒருத்தவங்க செய்யக்கூடிய வினை பின்னால நம்ம கண்டிப்பா வந்து சேரும். சில சிச்சுவேஷன் சில தருணங்களை நம்ம நல்லது அப்படின்னு நினைச்சு செய்யறது கூட தப்பா போய் முடியலாம். கஞ்சா கருப்பு, மற்றவங்கள பழி சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒரு நாள் நீங்க எல்லாருடைய முன்னிலையிலும் வருந்தக்கூடிய நிலையை வந்து கொண்டு சேர்க்கும். கோபத்தை அடக்க தெரியாதவனால எதையுமே தலைமையேற்று சிறப்பா செய்ய முடியாது. பரணி, மற்றவங்க நம்ம தவறா நினைக்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம மன்னிப்பு கேட்க கூடாது. மற்றவங்களுடைய பார்வை கூட தவறாக இருக்கலாம் இல்லையா? அவங்களுடைய பார்வை குறைபாட்டுக்கு நாம பலியாகிடக்கூடாது பஸ். நமிதா, சுத்தம் சோறு போடும். நம்மையும் நம்மை சுற்றி இருக்க இடத்தையும் சுகாதாரமா வச்சுக்கிட்டாதான் ஆரோக்கியம் இருக்கும். ஜூலியானா, பொய், நம்பிக்கை, துரோகம், சுயநலத்துக்காக மக்களை சம்பாதிக்க மத்தவங்க மேல பழி போட்டு பேசுறது இதெல்லாம் ஒரு நாள் உங்களையே வெளியே தலை காட்ட முடியாத சூழலை உருவாக்கலாம். காயத்ரி, நாம வென்று மற்றவங்களை தோக்கடிக்கிறதுக்கும் மற்றவங்களை தோக்கடிச்சு நாம ஜெயிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? மற்றவங்களை கீழே இழுத்துடுறதுனால நாம மேலே போயிட முடியாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். சக்தி, காலி பாத்திரம் தான் நிறைய சத்தம் எழுப்பும். கற்றவங்க பண்பாளவங்க எப்பவுமே சத்தம் போட்டு பேச மாட்டாங்க. ஒரு ஒரு விஷயம் அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் தங்களை ஞானியா காட்டிக்க ஊர் முழுக்க தம்பட்டம் முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆரவ், நம்ம விரும்பக்கூடிய நபர்களுடைய இதயத்தை உடைக்கிறதும் மனித தன்மையற்ற ஒரு செயல்தான். உலகத்திலேயே விலை மதிப்பற்றது ஒண்ணுதான், அது அன்பு. அன்பை தட்டி கழிக்கிறதும் வெட்டி முறிக்கிறதும் ஒருத்தவங்க ரொம்பவே நோகடிக்கும். ஸ்நேகன், எத்தனை பெரிய சோகமா இருந்தாலும் ஒரு சிறு அணைப்பு ஆற்றிடும் சொல்லுவாங்க. மனுஷ கண்டுபிடிச்ச மாபெரும் மருந்து இந்த கட்டிப்பிடி வைத்தியம். கணேஷ், நல்ல உணவே நல்ல மருந்து. உணவில் கவனம் செலுத்தினா ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த தேவையில்லை. சீரான உடற்பயிற்சி, சீரான யோகா இதெல்லாம் உடலை திடகாத்திரமா வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ரைசா. முகத்துடைய அழகை விட அகத்துடைய அழகுதான் முக்கியமானது. ஒரு நாள் மேக்கப் கலைஞ்சிருச்சுன்னா சுயரூபம் அகப்பற்றும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அகத்துக்கு மேக்கப் போட வேணா. உண்மையான மனம் ஒரு நாள் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படும், பாராட்டப்படும். வையப்புரி. நல்ல மனம் எங்கே இருக்கிறதோ அதுவே சிறந்த வீட்டின் அடையாளம். ஒருத்தவங்களுக்கு மட்டும் நல்ல மனம் இருந்து மத்தவங்க எல்லாம் பித்து பிடிச்சது தெரிஞ்சா அது வீடு இல்ல, மனநல காப்பகம்தான். ஓவியா. நீ நீயா இரு. எந்த சுச்சுவேஷனுக்காகவும் நிகழ்வுக்காகவும் தன்னிலையை இழக்காத. உன்னுடைய உண்மையான நிலையை பார்த்து ஒரு சில பேர் வெறுத்தாலும் ஒரு நாள் நாடே உன்னை கொண்டாடும். நம்ம என்னதான் செஞ்சாலும் அது எல்லாமே மேலே இருந்து ஒருத்தன் பார்த்துட்டே இருக்கான். நாம செய்யக்கூடிய நல்லது கெட்டது இது எல்லாத்துக்குமே கணக்கு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் எல்லாத்துலயுமே கவனத்துல கொள்ளணும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.